சாத்தான்குளத்தில் இருவரை போலீசார் அடித்துக் கொன்ற போது கனிமொழி, மு க ஸ்டாலின் ஆகியோர் அங்கு சென்றனர். அஜித்குமார் ஒரு ஹிந்து என்பதால் முதல்வர் இங்கு வரவில்லையா என்று கேட்டார் ஹெச் ராஜா.
சாத்தான்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவருங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சது. இப்ப இங்கு கொல்லப்பட்ட அஜித் குமார் ஹிந்துங்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா?
லவ் ஜிகாத்துக்கு பதில் லவ் இல்லாமலேயே ஜிகாதிகளாக்கும் வேலையை தொடங்கி உள்ளனர். நம் வீட்டு குழந்தைகள் யாருடன் பழகுகின்றனர் என்பதை கண்காணிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தன்னை நிர்வாணமாக்கி சித்திரவதை செய்யும் அந்த நபரிடம் வங்கதேச ஹிந்து பெண் தன்னை விட்டுவிடுமாறு கெஞ்சும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். தமிழகத்தை உலுக்கியிருக்கும் அஜித்குமார் மரணம் பற்றி.
வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருப்பது அஜித்குமார் என்பவரின் லாக்அப் மரணம். அந்த லாக்அப் மரணம் குறித்த அடிப்படை தகவலை முதலில் பார்த்து விடுவோம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள மடப்புரத்தில் பத்திரகாளி அம்மன் கோயில் உள்ளது. அதற்கு மடப்புரம் காளி என்றும் பெயர் உண்டு. பிரசித்தி பெற்ற அந்த கோயிலில் அஜித்குமார் என்கிற இளைஞர் காவலாளியாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் அந்த கோயிலுக்கு கடந்த வெள்ளிக்கிழமை திருமங்கலத்தைச் சேர்ந்த டாக்டர் நிகிதா என்பவர் அவரது தாயாருடன் வந்தார். தங்களது காரை பார்க்கிங்கில் விடுமாறு காவலாளி அஜித்குமாரிடம் சாவியை கொடுத்துள்ளனர். கோயிலில் சாமி கும்பிட்டு விட்டு திரும்பி வந்து பார்த்தபோது காரின் பின் சீட்டுக்கு அடியில் வைத்திருந்த பத்து பவுன் நகையை காணவில்லை. இது தொடர்பாக டாக்டர் நிகிதா திருபுவனம் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனம் போலீசார் அஜித்குமாரிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் போது அஜித்குமார் உயிரிழந்தார். கடும் சித்திரவதை செய்யப்பட்டதற்கான அடையாளங்கள் அவரது உடலில் இருந்ததாக பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் கூறுவதாக தெரிகிறது. பிரேத பரிசோதனை குறித்த முதல் கட்ட தகவலில் குறைந்தது பதினெட்டு வெளிப்புற காயங்கள் உடலில் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. காயங்கள் மண்டையோடு தொடங்கி கை, முதுகு, கால்கள் என உடல் முழுவதும் இருந்துள்ளன. உட்புற உறுப்புகளிலும் பல்வேறு காயங்கள், இரத்த கசிவு போன்ற மரணத்துக்கு காரணமாக கூடிய பல்வேறு பாதிப்புகள் இருந்ததாக தெரிய வருகிறது. கழுத்து, அதாவது சங்கு பகுதியில் ஏற்பட்டிருந்த தீவிர காயம் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளார் என்று முதல் கட்ட அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பதாக நமக்கு தெரிய வருகிறது. போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் தப்பிக்க முயன்ற போது கீழே விழுந்ததில் வலிப்பு ஏற்பட்டு அஜித்குமார் உயிரிழந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அஜித்குமார் உயிரிழந்தது தொடர்பாக தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுக்குமாறு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதிகள் சுப்பிரமணியன், மரியா கிளீட் ஆகியோர் அமர்வு முன்பு வழக்கறிஞர்கள் அருண் சுவாமிநாதன் ஆகியோர் முறையிட்டனர். அப்போது ஆளுங்கட்சியினர் தலையிட்டால் பெற்றோரின் சம்மதமின்றி காவல்துறையினரே அஜித்தின் உடலை எடுத்துச் சென்று அடக்கம் செய்து விட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். அஜித்தை கடுமையாக தாக்கிய காவலர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து விரைவில் நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் முறையிட்டனர். இது தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு அமைத்து விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை கேட்ட நீதிபதிகள், அடித்துக் கொல்லப்பட்ட நபர் தீவிரவாதியா, அவரை தூக்கி கொண்டு போய் அடித்து கொலை செய்திருக்கிறீர்களே என்று காவல்துறை தரப்பை பார்த்து காட்டமாக கேள்வி எழுப்பினர். அப்போது நான்கு ஆண்டுகளில் நேர்ந்துள்ள இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் குறித்து விளக்கம் தருமாறு காவல்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பதினோரு லாக்அப் மரணங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து லாக்அப் மரணங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு மரணங்கள் என மொத்தமாக இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் தமிழகத்தில் நடந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அஜித்குமார் மரணம் குறித்து தமிழக பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். திமுக ஆட்சியில் இருபத்தி நான்கு காவல் நிலைய மரணங்கள் நடந்துள்ளன. இதனை வேடிக்கை பார்ப்பதுதான் முதல்வரின் வேலையா? காவல்துறையினால் கைது செய்யப்பட்ட அஜித்குமார் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நீதிபதி முன்பு ஏன் ஆஜர்படுத்தப்படவில்லை? பல இடங்களில் வைத்து அஜித்குமாரை அடித்து துன்புறுத்திய போலீசார் மடப்புரம் கோயில் அலுவலகத்தின் பின்புறம் அழைத்து சென்றும் தாக்கியுள்ளனர். விசாரணை என்கிற பெயரில் முறையாக கைது செய்யப்படாத ஒருவரை போலீசார் அழைத்து செல்ல அனுமதி வழங்கியது யார்? இரும்பு கம்பியால் சரமாரியாக அடிக்கப்பட்டு மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை குடிக்கச் செய்து துன்புறுத்தப்பட்ட அஜித்குமார் மயங்கி விழுந்த பின் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படாமல் நான்கு மணி நேரம் போலீஸ் வாகனத்தில் பூட்டி வைக்கப்பட்டது ஏன்? எளிய பின்புலம் கொண்ட அந்த இளைஞர் உயிர் வாழ்ந்தால் என்ன, இறந்தால் என்ன என்கிற ஏளனமான எண்ணமா, அல்லது உயிர் பிரிந்து விட்டது என்று தெரிந்து தடயங்களை அழிக்கவும் கட்டுக்கதைகளை புனையவும் காவல்துறையினருக்கு தேவைப்பட்ட அவகாசமா? நான்கு மணி நேரம் தாமதமாக அழைத்து வந்த காரணத்தாலும் சந்தேகத்துக்குரிய நிலையில் மரணம் நிகழ்ந்திருக்கிற காரணத்தினாலும் அஜித்குமாரை பரிசோதிக்க திருபுவனம் அரசு மருத்துவமனையும் மானாமதுரை அரசு மருத்துவமனையும் மறுத்துவிட்டதால் மதுரை வரை சென்று ஒரு தனியார் மருத்துவமனையில் அஜித்குமாரை சடலமாக காவல்துறையினர் பரிசோதனைக்கு ஒப்படைத்தார்கள் என்பது உண்மையா இல்லையா? அஜித்குமாரின் இறப்புக்கு போலீஸ் துன்புறுத்தல் காரணம் இல்லை என்றால் ஆறு காவலர்கள் ஏன் பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும்? இது கொலைதான் என்று ஒப்புக்கொண்ட பின்னரும் அஜித்குமாரின் மரணத்துக்கு காரணமாக இருந்தவர்கள் மீது கொலை வழக்கை ஏன் பதியவில்லை? ஏன் அவர்கள் கைது செய்யப்படவில்லை? நகையை பறிகொடுத்தவர்களுக்கு நெருக்கமாக இருக்கும் தலைமைச் செயலகத்தில் பணியாற்றும் ஒருவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அசிஷ் ராவத் மூலம் அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறதே, இது உண்மையா?
உண்மையெனில் அவர் யார்? அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இவ்வளவு குளறுபடிகள் இருந்தும் போராட்டத்தில் இறங்கிய அஜித்குமாரின் குடும்பத்தாரிடம் சடலத்தை பெற்றுக்கொள்ளவும் பிரச்சனையை பெரிதாக்காமல் இருக்கவும் திமுகவினரை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதோடு லாக்கப்பில் கொல்லப்பட்ட அஜித்குமாரின் தம்பி நவீனை திமுக கொடி பொருத்தப்பட்ட வாகனத்தில் எங்கோ அழைத்து செல்ல முயன்றது ஏன் என்று கேட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். நீதியை தடுக்கும் பொருட்டு செயல்பட்ட திமுக அமைச்சர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மீது எப்போது வழக்கு பதிவு? இதுவரை திமுக ஆட்சியில் இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கும் நிலையில் அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதுதான் முதல்வரின் வேலையா? தமிழக காவல்துறை முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்லையா என்று தன்னுடைய எக்ஸ் பதிவில் காரசாரமாக கேட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இதற்கிடையே பிஜேபியுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா அஜித்குமார் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். சாத்தான்குளத்தில் இருவரை போலீசார் அடித்துக் கொன்ற போது கனிமொழி, மு க ஸ்டாலின் ஆகியோர் அங்கு சென்றனர். அஜித்குமார் ஒரு ஹிந்து என்பதால் முதல்வர் இங்கு வரவில்லையா, அதனால் தான் நிவாரணம் தரவில்லையா என்று கேட்டார் ஹெச் ராஜா.
சாத்தான்குளத்துல ரெண்டு பேர் கொல்லப்பட்ட பொழுது லாக்அப் டெத், எம்பி கனிமொழி அவர்கள், இன்று முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள், அவங்க வீட்டு சின்ன எசமா, எல்லாரும் கூச்சல் போட்டீங்கல்ல, எல்லாரும் அங்க நேர போனீங்கல்ல, ஏன் இங்க வரல சீஃப் மினிஸ்டர்? சாத்தான்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவருங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சுது. இப்ப இங்கு கொல்லப்பட்ட அஜித் குமார் ஹிந்துங்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் சாத்தான்குளத்துல கிறிஸ்டியன்னா உடனே ஸ்டாலின் அவர் கட்சியிலேருந்தே கொடுப்பாரா நிதி? கொடுத்தீர் இல்ல. நான் ஒன்னும் நடக்காத விஷயம் பேசுறது இல்ல, அந்த அளவுக்கு ஆன்டி ஹிந்து. அதனாலதான் நீங்க இப்ப அஜித் குமார் கேஸ்ல இந்த அரசாங்கம் ஒன்னும் செய்யாம இருக்கா? கேள்வி வருது இல்ல.
அஜித்குமார் உயிரிழந்த சம்பவத்தில் ஆறு காவலர்களை பணியிடம் நீக்கம் செய்தது போதாது, அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். சிபிஐ விசாரணை நடத்தினால்தான் நியாயம் கிடைக்கும். மடியில் கனம் இல்லை என்பதை நிரூபிக்க சிபிஐ விசாரணைக்கு முதல்வரே பரிந்துரைக்க வேண்டும் என்று ஹெச் ராஜா கூறினார்.
ஆகவே இதுக்கு சிபிஐ விசாரணை தான். ஏன்னா காவல்துறையே அவங்கள காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணும். சிபிஐ விசாரணை தான் நியாயத்தை வழங்கும். ஆகவே மாநில அரசு சிபிஐக்கு பரிந்துரை செய்வது உங்க மடியில கனம் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு.
தற்போது கொலை வழக்காக அஜித்குமார் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று தகவல்கள் வருகின்றன. தமிழகத்தில் போலீசாரின் அத்துமீறல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவது நமக்கு கண்கூடாக தெரிகிறது. அந்த அத்துமீறல்களில் அஜித்குமாரின் உயிரிழப்பு என்பது ஒரு பெரும் மைல்கல்லாக இருக்கிறது.
இன்னும் அடுத்த எட்டு மாதத்தில் தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயம் இது போன்ற நிகழ்வுகள் திமுக அரசுக்கு பெருமை சேர்க்காது.
மதம் மாற்றி பயங்கரவாத செயல்களில் ஈடுபடும் போக்கு அதிகரித்துள்ளதா?
மதம் மாற்றி தீவிரவாத செயல்களில் ஈடுபடுத்தும் நோக்கில் உத்தரப்பிரதேசத்திலிருந்து கேரளத்துக்கு கடத்தி வரப்பட்ட பதினைந்து வயது சிறுமியை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் பல உண்மைகளை நமக்கு அம்பலப்படுத்தி உள்ளது. இது குறித்து உத்தரப்பிரதேஷ் போலீஸ் துணை கமிஷனர் குல்தீப் சிங் குணாவத் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாகராஜ் மாவட்டம் ஃபுல்பூர் பகுதியை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி ஒருவரை மே மாதம் எட்டாம் தேதி பத்தொன்பது வயதான தர்சனா பானு என்பவர் கேரளத்துக்கு கடத்தி சென்றார். மதமாற்றம் செய்யவும் மதம் மாறிய பிறகு அவரை தீவிரவாத செயல்களில் ஈடுபடுத்தவும் அந்த கடத்தல் நடந்துள்ளது. ஆனால் நல்ல வேளையாக அந்த சிறுமி பானுவிடமிருந்து தப்பித்து திருச்சூர் ரயில் நிலையத்துக்கு வந்து போலீசாரிடம் தகவல் தெரிவித்து அங்கிருந்து தன்னுடைய தாய்க்கு போன் செய்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து பிரயாகராஜ் போலீசார் அங்கு சென்று சிறுமியை மீட்டனர். மேலும் பானு, அவரது கூட்டாளியான முகமது கைஃப் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். சிறுமியின் தாய் கொடுத்த புகாரின் பேரில் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது தனக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல் வருவதாக சிறுமியின் தாயார் மேலும் ஒரு புகாரை செய்திருக்கிறார். உத்தரப்பிரதேச சிறுமியை ரயில் மார்க்கமாக பானு அழைத்து சென்றுள்ளார். பின்னர் சிறுமியை அவர்கள் கேரளத்துக்கு அழைத்து சென்றனர். முதலில் பணம் கொடுப்பது போல கொடுத்து மதம் மாறவும் பிறகு தீவிரவாத செயல்களில் ஈடுபடவும் அந்த சிறுமியை நிர்பந்தித்துள்ளனர் என்று யூபி போலீஸ் துணை கமிஷனர் தெரிவித்தார். லவ் ஜிஹாத் எனும் பயங்கரம் குறித்து நிறைய பேசியிருக்கிறோம். இப்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துள்ளனர் பயங்கரவாத ஆதரவாளர்கள். லவ் ஜிஹாத்துக்கு பதில் லவ் இல்லாமலேயே ஜிகாதிகளாக்கும் வேலையை தொடங்கி உள்ளனர். நம் வீட்டு குழந்தைகள் யாருடன் பழகுகின்றனர் என்பதை கண்காணிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
வங்கதேசத்தில் மீண்டும் கொடுமை ஆரம்பமாகிவிட்டதே.
வங்கதேசத்தில் ஹிந்து பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்ட வழக்கில் உள்ளூர் அரசியல்வாதி உள்பட ஐந்து பேரை அந்த நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உரிய நீதி வழங்கவும் குற்றவாளிகள் மீது நேரடியாக நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் வங்கதேசம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது.
இது குறித்து குமிலா மாவட்ட காவல்துறை தலைவர் நசீர் அகமது கான் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். குமிலா மாவட்டம் முராட் நகரில் நடைபெறும் ஹரிசேவா என்கிற திருவிழாவை பார்ப்பதற்காக இருபத்தோரு வயது ஹிந்து பெண் ஒருவர் அவரது பெற்றோர் வீட்டுக்கு குழந்தையுடன் வந்திருக்கிறார். அவரது கணவர் துபாயில் வேலை பார்த்து வருகிறார். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி ராம்சந்திரபூரை சேர்ந்த ஃபெசோர் அலி என்பவர் அந்த ஹிந்து பெண்ணின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்திருக்கிறார். மேலும் அந்த பெண்ணை கொடூரமாக தாக்கி நிர்வாணப்படுத்தியதுடன் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அந்த சம்பவத்தை வேண்டுமென்றே வீடியோ எடுத்த சமூக விரோதிகள் அதனை சமூக வலைதளங்களில் வைரலாக்கினர். அதற்கு பிறகே இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து உள்ளூரை சேர்ந்த முக்கிய அரசியல்வாதியான ஃபெசோர் அலியை போலீசார் கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டமைக்காக மேலும் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று நசீர் அகமது கான் தெரிவித்தார். இதனிடையே பாதிக்கப்பட்ட சிறுபான்மை இந்து பெண்ணுக்கு நீதி வழங்க கோரி டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் மிகப்பெரிய பேரணியை நடத்தினர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அனைவர் மீதும் நேரடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது போராட்டக்காரர்களின் கோரிக்கையாக இருந்தது. தன்னை நிர்வாணமாக்கி சித்திரவதை செய்யும் அந்த நபரிடம் வங்கதேச இந்து பெண் தன்னை விட்டுவிடுமாறு கெஞ்சும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இதைத் தொடர்ந்து அந்த வீடியோவை சமூக ஊடகங்களிலிருந்து நீக்குமாறு வங்கதேச உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதன் மூலம் வங்கதேசத்தில் மீண்டும் இந்துக்களுக்கு எதிரான உணர்வு தலைதூக்க தொடங்கிவிட்டது தெரிய வருகிறது. வங்கதேசத்தில் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு இருக்கிற வரை இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை, பாதிப்புகளை அங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். எப்போது இடைக்கால அரசு நீங்குகிறதோ, எப்போது மீண்டும் ஷேக் ஹசீனா அங்கு வருகிறாரோ, எப்போது அங்கு செக்குலரிசம் மதசார்பின்மை நிலைநாட்டப்படுகிறதோ அப்போதுதான் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.